Srirangam, Tirupati, Kanchipuram எல்லா நாளும் ஒரு ஏற்றம் தரும் ஒரு திவ்யதேசம். அதில் நம்பெருமாள் சில காலங்கள் திருவரங்கத்திலேருந்து இருந்து திருப்பதியில் வாசம் பண்ணார். அதை நினைவு கூறும் வகையில் தான் வருஷா வருஷம் இந்த கௌசிக ஏகாதசிங்கிறது ரொம்ப விசேஷம். ஏகாதசி விரதங்கிறது ரொம்ப முக்கியம். அதுலேயும் இந்த கைசிக ஏகாதசியும் வைகுண்ட ஏகாதசி, வரப்போகிற வைகுண்ட ஏகாதசியும் ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுறது. ஃபாஸ்டிங் சொல்லுவோம். நம்ம ஹெல்த் வைஸு, மென்டல் வைஸு எல்லாத்துக்குமே ஒரு விசேஷமானது இந்த கௌசிக ஏகாதசி. அதில் இந்த கோவிலில் இன்றைக்கி திருப்பதியிலேருந்து அந்த திருவேங்கடமுடையான் சாட்டி கலைந்த வஸ்திரங்களை கொழுது பெரிய பெருமாளுக்கும் நம்பெருமாளுக்கும் ராமானுஜர் தாயாருக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துருக்கா. இதை சாத்தி சேவிக்கும் போது அந்த திருவேங்கடமுடையானுக்கு போய் சேவிக்க முடியாத கூட இன்றைக்கி இந்த சேவிச்சோம்னா அந்த திருவேங்கடமுடையானுடைய பலனும் கிடைக்கும், திருவரங்கநாதன் பலனும் கிடைக்கும். அதனால் இந்த திவ்யதேசத்தை ஏற்றம் எல்லாரும் சௌக்கியமாக்கணுங்கிறதுக்காக தான் ரெண்டு திவ்யதேச சம்பந்தத்தோடு இன்றைக்கி பெருமாள் கொண்டாடுறார். இந்த கொண்டாடுற நல்லால எல்லாரும் சௌக்கியமாக்கணும் அடியங்களும் பிரார்த்திச்சுக்கிறோம்.